Hi friends, Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண சந்தோஷமாக ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போன ரோகிணி வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே அவங்க அம்மா ரொம்பவே பதறி போகிறாங்க. என்னாச்சு கல்யாணி, ஏன் மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துட்ட? ஏதாவது ஸ்கூலில் அது லீவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எந்த ஸ்கூலில் கிருஷ்ண சேர்ந்தனோ எந்த ஊர் வேண்டாம், இந்த ஊரில் இருந்தால் என் பையன் என்கிட்ட இருக்க மாட்டான்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் சிட்டியை விட்டு தனியாக கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ தூரத்தில் நான் சேர்த்துருக்கேன். ஆனால் அப்பையும் என்னை துரத்தி துரத்தி பிரச்சனை அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியலம்மா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, நான் எந்த ஸ்கூலில் கிருஷை சேர்த்துருக்கனோ அதே ஸ்கூலில் மனோஜோட அப்பா வந்து வேலைக்கு சேர்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இத்தனை நாள் இல்லாமல் இப்போ கிருஷ் ஸ்கூலில் சேர்த்துறேன், அதே ஸ்கூல்லையும் அவர் வந்து வேலை பார்க்கணும், என்னம்மா பண்ணுறது, எல்லாமே என் தலை எழுத்து அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி வந்து சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத, பிரச்சனை உன்னை சுற்றி சுற்றி அடிக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இல்லாமையா இருக்கும். பேசாமல் நீ எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லிவிட்டு, எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொன்னால் ஒட்டு மொத்தமாக வீட்டை விட்டு வெளியே.